ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போ வெயில் எப்படி இருக்குன்னு பார்த்தா வெயிலெல்லாம் குறைஞ்சிச்சு இல்லை? எல்லா ஊர்லேயுமே வெயில் குறைஞ்சிச்சு, மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்போ நல்லா இருக்கு இல்லைங்க, குளிர்ச்சியாக ஜில்லுன்னு இருக்குது. ஓகேவா? நிறைய பேர் எங்களுக்கு எத்தனை பசங்க பசங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. எனக்கு ஒரே ஒரு பையன் தான், பேர் வந்து கிஷோர். ஓகேங்களா? அவரை காட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து இப்போ வந்து லீவ் இல்லைங்களா, ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாச்சு. அதனால் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்காரு. அவர் இல்லாமல் எங்களுக்கே வீடெல்லாம் வெறிச்சோடி போயிருக்கு. இருந்தால் எதையாவது போட்டு உடச்சி வச்சுக்கிட்டே இருப்பான், எதையாவது போட்டு தட்டிக்கிட்டே இருப்பான். அவன் இல்லாமல் எங்களுக்கே ஒரு மாதிரி வீடே சைலண்ட்டாக இருக்குது. வந்துடுவார் கரெக்டாக ஒன் வீக் தான் சொல்லிட்டு போயிருக்காரு. போய் ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அவங்க பெரியப்பா பசங்க, அவங்க அத்தை பசங்க எல்லாம் ஊரில் அவங்க பாட்டி வீட்டுக்கு வந்துடுவாங்க லீவு தான். அதனால் இவரும் போயிட்டார். லீவை முடிச்சுட்டு இன்னும் டூ டேஸில் ஊருக்கு வந்துடுவார்னு நினைக்கிறேன். தெரில, இன்றைக்கி கூட ஃபோன் பண்ணப்ப பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அவர். சரிங்க, வந்தவொடனே நான் அவரை காட்டுறேன். ஓகேங்களா? அவர் சர்வ சுட்டி ஆறாவது முடிச்சிட்டாரு, இப்போ வந்து ஏழாவது போக போகிறார். ஓகே நண்பர்களே, சரிங்களா? அவர் வந்தோன்னே பாருங்கள், வீட்டில் என்ன அட்டகாசம் பாருங்கள். வீட்டில் ஒரு வீடியோ எடுக்க முடியாது, லைவ் போட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான். என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார் சார். ஆனால் இருந்தாலும் டென்ஷன் பண்ணுவான். ஊருக்கு போனாலும் கஷ்டமாக இருக்குது. அவன் எல்லாமே எங்களுக்கு ஒரு மாதிரி ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. வந்துடுவார், நான் ரெண்டு நாளில் வந்துடுவார். சரிங்க நண்பர்களே, பார்க்கலாம் அவனை. ஓகேவா? சரி வா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? சரி பாய். இன்னொரு விஷயம் பாருங்க, மழை எவ்வளோ அடி வெயில் எவ்வளோ அடித்தாலும் நம்ம வெளியில் போகலாம் வரலாம். ஆனால் மழை கொஞ்சம் பெஞ்சாவே நம்மளால் வெளில போக முடியல, பார்த்தீங்களா? அதுதான் விஷயம். சரிங்க நண்பர்களே, சரிங்க பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய்.